Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சுமையும் சுகமாகிறது. எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் கிஷானி பிரபாகரன். நாங்களாக தேடிக்கொள்ளும் சுமை, நம்மை தேடி வரும் சுமை எதுவாயினும் எதையும் சுமந்து வாழாதே. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து என்கிறார் வள்ளுவர். ஆமை தன் ஓட்டுக்குள் தன் உறுப்புகளை அடக்குவது போல மனிதரும் மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்புலன்களையும் அடக்கி வாழ வேண்டும். வாசுகி என்ற பாம்பை கயிறாக்கி மந்திரமலையை மத்தாக்கி கடலுக்குள் இறக்கி கடைய முயன்ற போது மந்திரமலை கடலுக்குள் சிக்கி சுற்ற மறுத்தது. உடனே பெருமாள் ஆமை வடிவெடுத்து கடலுக்குள் சென்று மந்திரமலையை தன் முதுகில் தாங்கி அதை சுற்றுவதற்கு ஆதாரமாக நின்றது போல என்பார்களே, அதுபோல் குடும்பம் என்றால் சுமைகள் இருக்கத்தான் செய்யும். அதை குடும்பத்தின் தலைமை பொறுப்பில் உள்ளோர் சுமைகளை சுகமாக தாங்கி குடும்பம் இயங்க ஆதாரமாக இருக்க வேண்டும். சிறிய கொப்பும் கனியை சுமக்கும் போது, புல் பனியை சுமக்கும் போது, தாய் கருவை சுமக்கும் போது சுமையும் சுகந்தானே. தோற்றாலும் மீண்டும் முயற்சி செய்து வென்றுவிட்டால் தோல்வி சுமை சுமையல்ல. என்னால் முடியாதது எதுவும் இல்லை என்றால் சுமைகள் தங்காது. வாழ்க்கை என்றால் துன்பங்கள் ஆயிரம் இருக்கத்தான் செய்யும். அவற்றை தூக்கிச் சுமக்காதே. தன்னம்பிக்கை பிறந்தால் துன்பங்கள் பறந்தே போகும். இன்பம் மட்டும் வாழ்க்கை இல்லை என்பதை புரிந்து கொண்டாலே சுமைகள் இறங்கிவிடும். வாழாமல் வாழ்ந்தவர்க்கு விழுந்து கிடப்பவர் கஷ்டம் தெரியாது, விழுந்து எழ முயற்சிப்பவர் கஷ்டமும் புரியாது. கடந்த நாட்களை நினைத்து வருந்தினால் கடக்கப் போகும் நாட்கள் வீணாகும். வாழ்க்கை சுமையென்று நினைக்கும் நொடி சந்தோஷங்கள் தூரம் என்று ஆகிவிடும். உடைந்து விடாதே, உன்னை உறுதியானவராக மாற்று. வாழ்க்கை என்பது கேள்வி. எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் அதன் பதிலாக அமையும். வாழ்க்கையை தொலைக்காதே, மனபலத்தை உதறாதே. அசிங்கப்பட்டாலும் மகிழ்ச்சியாக இருக்க பழகு. பெற்றது சிறிது என்றாலும் மறவாதிரு. உங்களை நீங்களே ஆறுதல் படுத்த பழகுங்கள். தைரியத்தை விட்டுவிடாதே. துள்ளிச் செல்லும் வயதில் துள்ளிச் செல். கல்வியை சுமையாக நினைக்காதே, சுகமாக நினைத்துக்கொள். இலக்கினை அடைவாய். தன்னம்பிக்கை எனும் தைரியம் இருந்தால் நீ தள்ளாடும் வயதிலும் சுமையில்லாது துள்ளித் திரியலாம். கசப்பான அனுபவங்களை மனதில் அசை போடக்கூடாது. பாசம், நேசம், பிரிவு, அன்பு இவற்றை குறிப்பிட்ட சிலரிடம் மட்டுமே காட்டுவதும் பின் அவற்றை அவர்களிடமிருந்து திரும்பி கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் வடிகட்டிய சுயநலம். நாம் எதிர்பார்ப்பவை கிடைக்காது போனால் அதை நினைத்து வருத்தப்படுவது முட்டாள்தனம். இதை புரிந்து கொள்ளாதவர்கள் அவற்றை சுமையாக்கிக் கொள்வர்.
தன் பிள்ளையை சமூகத்துக்கு பொருத்தப்பாடற்றதாக வளர்த்தால் அப்பிள்ளை பெற்றோர்க்கு சுமைதான். குழந்தை வளர்ப்பை சுமையாக கருதாமல் சுகமாக கருதி ஒழுங்காக வளர்க்க வேண்டும். நல்ல குழந்தைகள் வாய்ப்பது குடும்பத்துக்கு சுகம்தான். நன்கலம் நன்மக்கட்பேறு என்கிறார் வள்ளுவர். எதற்கும் புரிதல் இருந்தால் சுமையிலிருந்து விலகிக் கொள்ளலாம். நம் கவலைகளை நினைத்து அழுது கொண்டே வாழ்வதை விட அதை மறக்க சிரித்து கொண்டே வாழ்வதுதான் அழகு. அத்துடன் ஆறுதல் மொழிகள் பலரது சுமைகளை போக்கக்கூடியது. உன் சோகங்களை களஞ்சியப்படுத்தாதே, சுமை தாங்கியாக இருக்காதே, இல்லையேல் துன்பச் சிறையில் இருக்க நேரிடும். சுமைகள் சுகங்களாகும் போதுதான் உண்மையான மகிழ்ச்சியை காணலாம். கருவை சுமக்க தயங்கினால் பெண் தாயாக முடியாது. மலரை சுமக்க தயங்கினால் செடிக்கு அழகு கிடையாது. புத்தகத்தை சுமக்க தயங்கினால் மாணவரின் அறிவு பெருகாது. பல நேரங்களில் நம் வாழ்வில் உடல் நல குறைபாடுகள், நம் பலவீனங்கள், அன்பு செய்யப்படாமை, முயற்சியில் தோல்வி, பிறரின் விமர்சனங்கள், கடன் தொல்லைகள், வேலையின்மை, பசிப்பட்டினி, மனதில் அமைதியின்மை போன்ற சுமைகள் நம்மை அழுத்தலாம். ஆனால் அந்த சுமைகளை கண்டு துவண்டு விடாமல் துணிவோடு எதிர்கொண்டு சுக வாழ்வு பெற வேண்டும். சுமைகளையும் சுகமாக நினைத்து சுமக்க பழக வேண்டும். தூய வாழ்வு வாழ்வது சுமையாகத்தான் இருக்கும். ஆனால் அதில் தான் உண்மையான சுகம் அடங்கியுள்ளது. பாவ வாழ்வு வாழ்வது சுகமாக இருக்கலாம், ஆனால் அது இறுதியில் சுமையான வாழ்வுக்கு இட்டுச் செல்லும். விழிகளும் சுமைதான், மனதிற்கு பிடித்தவர்களை காண முடியாத போது. சுமை தாங்கும் அனைவரும் சுகம் தேட வேண்டும். இல்லையேல் வாழ்க்கை கசப்பானதாகவே இருக்கும். உறவுகளை சுமையாக கருதுவோரும் உள்ளனர். சிறு தவறு கண்டு உறவில் விரிசலை ஏற்படுத்துவோரும் உள்ளனர். உறவுகள் குடும்பத்துக்கு பலம், இணைந்து செல்ல வேண்டும். உறவு என்பது ஒரு புத்தகம், அதில் தவறு என்பது ஒரு பக்கம். ஒரு பக்கத்திற்காக புத்தகத்தையே கிழிக்கலாமா? மனிதரை அழிக்கின்ற மூன்று குணங்கள் நான் என்கிற ஆணவம், அவனா என்கிற பொறாமை, எனக்கு என்கிற பேராசை. இந்த மூன்று குணங்களாலும் ஒருவருக்கு சுகத்தை விட சுமைகள் தான் அதிகரிக்கும். இவை மனிதரை வாழவிடாது. வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவருடன் வாதம் செய். வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவரோடு மௌனங்கொள். இல்லையேல் சில வார்த்தைகளை நீ சுமக்க நேரிடும். பிடித்திருந்தால் வெறும் பேச்சு கூட கவிதைதான். பிடிக்கவில்லை என்றால் கவிதை கூட வெறும் எழுத்துத்தான். பிடிக்கவில்லை என்றால் மற்றவர் விரல் பட்டாலும் சுமைதான். பிடித்திருந்தால் இம்மேலே ஆள் விழுந்தாலும் சுகம்தான். மறக்க நினைக்கும் இதயத்திற்கு நினைவுகள் கூட சுமைதான். தேவையற்ற நினைவுகளை மனதிலிருந்து அழித்துவிட வேண்டும். வாழ்க்கை என்பது ரயில் பயணம் போல. எல்லோரும் எம்முடன் தொடர்வார்கள் என்று உத்தரவாதம் இல்லை. அவரவர் தாம் இறங்க வேண்டிய இடத்தில் இறங்கி விடுவார்.
இறங்கியவர்களை மனதில் சுமந்து கொள்ளாதீர்கள். சுமையை தாங்கினாலும் சுகம் உண்டு. இது தாய்க்கானது. தூக்கிச் சுமப்பதில் சுகம்தான். எதுவுமே சுமை என்று நினைத்தால் சுகம் காண முடியாது. குடையும் சுமைதான் மழை இல்லாத போது, அழகும் சுமைதான் ரசிகன் இல்லாத போது, வாழ்வும் ஒரு சுமைதான் சுவை இல்லாத போது. சுமையென்று எண்ணிவிட்டால் சிறு துரும்பு கூட சுமைதான். சுமைகளை சுகமாக்கி வாழ். இல்லையேல் வாழ்வு வெறுக்கும், கசக்கும், விரக்தி ஏற்படும். வேலையில் சுகம் காண்போருக்கு எல்லா நாளும் உழைப்பாளர் தினம்தான். சுமையை சுகம் என்று மனது ரசிக்க கற்றுக்கொண்டாலே போதும், சுமையும் சுகம்தான். திருமணம் சிலருக்கு சுகமான சுமை, பலருக்கு சுமை மட்டுமே. சுகமான சுமை சுமப்பவர்களுக்குத்தான் அதன் இன்பம் தெரியும். இதற்கு ஒரே ஒரு விதிதான், உண்மையாக இருப்பது மட்டும்தான். சும்மாவா சொன்னாள் அவ்வை, இல்லறமல்லது நல்லறம் என்று என. தீமைகள் செய்பவர் சுமைகளை சுமந்துதான் ஆக வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் சுகம் காண முடியாது. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவம்தான் பெரிது. விவேகானந்தர் பொன்மொழி. ஒவ்வொருவரும் தன்னை பற்றி விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஓஷோ கூற்று. சுமையாக இருக்க நாம் எம்மை அனுமதிக்க கூடாது. எவரையும் தூக்கிச் சுமக்காதே, அதிகம் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்புகள் நிறைவேறாவிட்டால் அவை சுமையாகிவிடும். வீண் எதிர்பார்ப்புகளை குறைத்தாலே போதும், நிம்மதி கிட்டும். பிரச்சனைகளை தேக்கி வைக்காதே. பிரச்சனைகளை கேட்போரிடம் சொல்லாதே, தீர்ப்போரிடம் சொல். உன் எல்லை அறிந்து நடந்து கொள். உங்கள் சுகத்துக்கு நீங்களே பொறுப்பு. சுமையும் சுகம்தான் என்பது அனைத்து நோய்க்கும் மருந்து. எதையும் தூர வைத்து பார், சுமை தெரியாது. இழந்ததை சேமித்து வைக்கும் சுமை தாங்கியாக இதயத்தை மாற்றாதே. நீ வருந்துவதால் எதுவும் மாறப்போவதில்லை. வளைவும் நெளிவும் பாதையின் தர்மம், வலியும் வேதனையும் வாழ்வின் மர்மம் என்பதை புரிந்து வாழ். ஒரு நிமிடம் உன் கவலையை சுமக்க இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய். விலக்கி வைத்தவர்களை பின்தொடராதீர்கள். சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் உன்னை மாற்றிக்கொள். கவனிக்க தவறும் தருணங்கள் சுமைகளே. சிலரின் நிராகரிப்புகளை நீ நிமிர்ந்து நிற்க உதவும் ஊன்றுகோல். உன்னை நீ முடக்கிக் கொள்ளாதே. பிறர் நம்மை சுமையாக நினைத்தால் நாம் தூரமாக நிற்பதே நல்லது. உயிர் கூட இந்த உடலுக்கு சுமைதான். முதுகில் சுமையிருந்தும் முனகாமல் செல்கிறது நத்தை. எத்தனை சுமை இருந்தாலும் பொருட்படுத்தாதே. இந்த பூமியும் உன் காலடியில்தான். சுமக்க முடியாமல் கனக்கும் போது சுமையை இலகுவாக்குவது அன்புதான். உடம்பு சொல்கிற பேச்சை கேட்டு நட. எதையும் கடந்து செல், சுமந்து செல்லாதே. தண்ணீரைப் போல் இரு. அதனால் ஒதுங்கி போகவும் முடியும், உடைத்து கொண்டு போகவும் முடியும். மகிழ்ச்சி என்பது நம் வீட்டில் உள்ளது, அடுத்தவர் வீட்டில் தேடாதே. உன் மனதில் கவலைகளை தூண்டிவிடுபவரை சந்திப்பதை தவிர். அவர்களை பற்றி சிந்திப்பதையும் தவிர். உன்னை சுமக்க வைக்கும் சூழல் எது என்று அறிந்து விலகிக்கொள். உமது பாவ மூட்டையின் சுமையை சுமக்கும் நிலையை ஏற்படுத்தாதே. உன் விடுதலை உன் கையில். கைதியாக வாழ விரும்பாதே. நம்மை நாமே சிதைக்கக்கூடாது.
கவலைகளையும் இழப்புகளையும் சுமக்கும் ஒருவர் சிரித்தும் மறந்தும் வாழ்கிறார் என்றால் அவர் தன்னை வென்றவர். அவரை யாராலும் வெல்ல முடியாது. தானே தனக்கு ஆறுதல் கூறுவதன் மூலமும் அழுவதன் மூலமும் சிலர் தம் கடமைகளை சுகமாக்கிக் கொள்கிறார்கள். குடித்தால்தான் சுமையிலிருந்து விலகலாம் என்பது முட்டாள்தனம். மணந்தவளின் சந்தோஷத்துக்காக சுமந்தவளை மறக்கலாமா? அந்த பாவத்தை சுமக்காதே. இயல்பாக வாழுங்கள், இன்பம் காணலாம். சுமைகளை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள், சுமைகளில் சுகம் காணலாம். எதையும் சுமந்து வாழாதே. சுமையும் சுகந்தான் என வாழ்ந்து பார், வாழ்வு இனிக்கும். நன்றி.